தவெக எப்பவுமே மக்கள் சக்தி. தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிங்கப்பெண்கள் யார் மீதாவது மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்பதை எச்சரிக்கையாக சொன்னார். பாசிச சக்தியோடு சேர்ந்திருக்கிற யாரோடும் எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. அவர்களுக்கு எப்படியோ தெரியாது, எங்களுக்கு பாசிசமும் ஒன்றுதான், பாயாசமும் ஒன்றுதான். யார் வந்தாலும் வரவேற்க கதவுகள் திறந்திருக்கிறது. ஆனால் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் அவர்கள். அவர்களினுடைய வார்த்தைகளை நான் சொல்ல முடியும். ஒவ்வொரு திமுக கட்சிக்காரனுடைய வீட்டிலும் ஒரு தவெக தொண்டர் இருக்கிறார். இருண்டு கிடக்கிற தமிழ்நாட்டில் வெளிச்சத்தை பாய்ச்சி இருக்கிறது நீதிமன்றம். நிர்வாகம் சீர்குலைந்து கிடக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நீதியை நிலைநாட்டி இருக்கிறது நீதிமன்றம். கடந்த ஆண்டு டிசம்பர் மாத இறுதியில் பாதிக்கப்பட்ட மாணவி புகார் கொடுத்தவுடன் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்து வரப்பட்ட இந்த குற்றவாளி சில அரசியல்வாதிகளினுடைய தலையீட்டால் திரும்ப வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். இந்த விவரம் அறிந்து பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் மக்கள் போராடினார்கள். பின்பு அவனை கைது செய்தார்கள். பத்திரிகையாளர்களை சந்தித்த சென்னை பெருநகர காவல்துறையினுடைய ஆணையர் இந்த வழக்கில் குற்றவாளி ஒருவர்தான் என்று பேசினார். அது மட்டும் இல்லாது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட அந்த விக்டிம், அந்த மாணவியினுடைய விவரங்கள் பொதுவெளியில் வெளியானது. அப்போது சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு மிக முக்கியமான கேள்விகளை கேட்டது. விசாரணை முடிவதற்குள்ளே இந்த வழக்கில் ஒரு குற்றவாளி தான் என்ற முடிவுக்கு எப்படி வந்தீர்கள்? ஒரு விக்டிமுடைய டீட்டெயில்ஸை எப்படி பேணி பாதுகாக்க வேணும்? Against the law, against the constitution போய் அந்த மாணவியினுடைய, பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய அந்த அட்ரஸ் வரைக்கும், அவங்க வீதியினுடைய பெயர் வரைக்கும் எப்படி வெளியில் வந்தது? இதற்கு இடைக்கால நிவாரணமாக 25 லட்சம் ரூபாய் தர வேண்டும் என்றும், அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்தே பிடித்தம் செய்து தர வேண்டும் என்றும் நீதிமன்றம் தமிழ்நாடு அரசின் மீது தலையில் கூட்டியது. பின்பு காவல்துறை ஆணையருக்கு கீழே இருக்கக்கூடிய கேடர்ஸ் விசாரிக்கக்கூடாது என்று SIT special investigative team போட்டு 3 பெண் அதிகாரிகளை அதில் நியமனம் செய்து, ஆச்சரியம் என்னன்னா இவ்வளவு கொடுமைகளுக்கு பிறகு இந்த டீட்டெயில்ஸ்லாம் வெளியில வந்த பிறகு, அந்த பாதிக்கப்பட்ட விக்டிம்னுடைய அத்தனை விவரங்களும் வெளியில் வந்த பிறகு அதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக மனசாட்சி இல்லாமல் முட்டு கொடுக்கக்கூடிய சிலர் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை கேரக்டர் அசாசினேஷன் செய்து தப்பும் தவறுமாக சோசியல் மீடியாவில் எழுதிய பிறகும் கூட மிக உறுதியாக நின்று இந்த வழக்கில் தனக்கு மட்டுமல்ல வேறு யாருக்கும் இப்படி ஒரு அநியாயம் நடந்துவிடக்கூடாது என்று இந்த வழக்கில் உறுதியாக நின்ற பாதிக்கப்பட்ட அந்த மாணவி, அந்த சிங்க பெண்ணை தமிழக வெற்றி கழகம் தலைவணங்குகிறது. இது அந்த பெண்ணுக்கான வெற்றி. இது இந்த தீர்ப்பை அளித்த நீதிபதி ராஜலட்சுமி அம்மா அவர்களுக்கான வெற்றி. அது மட்டும் கிடையாது, இந்த வழக்கில் யார் காவல் நிலையத்தில் தொலைபேசி மூலமாக நேரடியாக தலையிட்டு முதல் நாளை ஞானசேகரனை வீட்டுக்கு அனுப்பியது யார்? A1 convicted யார்? அந்த A2, A3, A4 அவர்களும் தண்டிக்கப்பட வேண்டும். அது மட்டும் கிடையாது, இது தொடர்ச்சியாக நடந்து வருவதால் இப்படி நிர்வாக சீர்கேட்டில் தத்தளிக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இன்னும் மிச்ச சொச்ச மாதங்கள் தான் திமுகவினுடைய அரசாங்கம் இருக்க போகிறது. இந்த மிச்ச சொச்ச இருக்கக்கூடிய மாதங்களிலும் இனி வரக்கூடிய இத்தகைய பாலியல் வழக்குகளை எல்லாம் நேரடியாக நீதிமன்ற கண்காணிப்பிலேயே நடத்தப்பட வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் நீதித்துறைக்கு கோரிக்கை வைக்கிறது. ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாங்க. என்ன பண்றாங்க? குற்றம் சாட்டு சொன்னவங்க மீதே குற்றச்சாட்டை திருப்பி விட்டிருக்கிறாங்க. இது ஒரு பேட்டர்ன். வேங்கை வயல் தொடங்கி வியாசர்பாடி வரை இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதையும் நாங்கள் தமிழக வெற்றிக் கழகம் கண்டிக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்திலும் சரி, எங்களுடைய வெற்றி தலைவர் கைப்பட எழுதிய கடிதத்தை எங்களுடைய மகளிர் அணி தோழர்கள் சென்று வீதிகளில் இருக்கக்கூடிய அச்சப்பட வேண்டாம் பெண்களே, அண்ணனாக அவர் இருக்கிறார் என்று ஒரு கடிதத்தை கொடுத்த போது கூட பலவந்தமாக கைது செய்து மூச்சு கூட விட முடியாத இடத்தில் அடைத்து வைத்தார்கள். தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிங்கப்பெண்கள் யார் மீதாவது இதை போன்ற ஒரு வன்முறை சம்பவம் நிகழ்ந்தால் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். மக்களை திரட்டி மாபெரும் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்பதை ஒரு எச்சரிக்கையாக நாங்கள் சுட்டி காட்டுகிறோம்.
அனகாபுத்தூர்ல 700க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிச்சு 3500 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கு செல்லாத தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அவங்க தொண்டர் பாதிக்கப்பட்ட உடனே நேர்ல போறாங்க. இது எது மாதிரியான அரசியல்?
எங்க தொண்டர் பொதுமக்கள் நாங்கள் பிரித்து பார்க்கல. அரக்கோணம் மட்டும் கிடையாது, இங்க தர்மபுரியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் முறைப்படி அனுமதி வாங்கி VAO, SP, அங்கே இருக்கக்கூடிய RO எல்லார்கிட்டையும் முறைப்படி அனுமதி வாங்கி ஒரு கொடி கம்பத்தை திறக்க போகிற சூழ்நிலையில் லோக்கல் போலீஸ் வந்து திறக்கக்கூடாதுன்னு அடிக்கிறாங்க. எங்களை அடிச்சா பரவாயில்ல, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கொடிக்கம்பம் ஏற்ற அனுமதி இல்லை. அப்ப இது முழுக்க முழுக்க ஒரு இடம் மட்டும் கிடையாது, திக்கெட்டும் திசையட்டும் முற்றும் முழுதாக நிர்வாக சீர்கேடாக மாறிவிட்ட ஒரு தமிழகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாட்களில் தமிழக மக்கள் 2026 இந்த திமிர் பிடித்த ஆணவத்தில் இருக்கிற சாதி வெறி பிடித்த பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தாத, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தாத இவர்களுக்கான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். நீங்க அந்த வீடுகளை இடிக்கிறீங்களே, ஏன் அங்க இருக்கக்கூடிய அடுக்குமாடி கட்டிடம் காசாக்கரண்டை போய் இடிப்பார் அவரு? மாட்டாரு. ஏன்னா அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்னா ஒரு மாற்றான் தாய் மனப்பான்மையோடு இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை தமிழக வெற்றிக் கழகம் கண்டிக்கிறது.
இல்ல சார், 5000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இருக்காங்க. ஏன் தமிழக வெற்றி கழகம் நேரில் போய் ஒரு ஆய்வு பண்ணியோ மக்களுடைய கருத்துக்களையோ கேட்டு எல்லா இடத்துக்கும் போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்ப நேத்து இந்த 2 நாளைக்கு முன்னாடி இந்த வியாசர்பாடி சம்பவத்துக்கு நேரடியா போறாரு. அது கட்சிக்காரங்க பொதுமக்கள்ன்றதை தாண்டி அது என்ன போகும். ஆனா அங்க அனகாபுத்தூர்ல 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கும்போது ஏன் அங்க நேர்ல போய் பார்க்கலன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல எல்லாத்துக்கும் பேசுறாங்க.
கட்டாயமாக இந்த வடசென்னை சம்பவத்திலையுமே நேரடியாக வருகிற பொழுது எங்களுக்கு எந்த விதமான ஒத்துழைப்பும் தருவதில்லை. அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? பூட்ஸ் காலில் உதைப்பீங்களா? அந்த தாயினுடைய அப்படிப்பட்ட ஒரு வயிற்றிலிருந்து தான், அந்த கருவறையிலிருந்து தான் நீங்களும் பிறந்து வந்தீங்க. மேலதிகாரிகள் சொல்றாங்களா, உங்களுக்கு மேலே இருக்க அரசியல் தலைவர்கள் சொல்றாங்களா? எங்களை வேலை செய்ய விடுங்க.
எங்களை மக்கள் பணி செய்ய விடுங்க, ஏன் பயப்படுறீங்க? இந்த ஆளுங்கட்சியினுடைய அச்சத்தின் வெளிப்பாடாக எங்கு போனாலும் ஒரு நெருக்கடி தந்து கொண்டே இருக்கிறார்கள். அது எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, அனைத்து நெருக்கடியும் தாண்டி களமாட நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் மீண்டும் பெண்கள் மீது கை வைத்தால் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்பதை எச்சரிக்கையாக சொல்கிறோம்.
அப்ப அனகாபுத்தூர் போகலன்றதுக்கு அனுமதி கொடுக்கலன்றது தான் காரணம் சொல்றீங்களா?
காவல்துறையினர் மறுக்கிறாங்க சார்.
அனகாபுத்தூர் மட்டும் கிடையாதுங்க, எங்குமே போறதுக்கு அனுமதி மட்டும் கிடையாது. அனுமதி வாங்கி தானே நாங்கள் தருமபுரி போனோம். ஏன் அடிச்சிங்க?
சார், அனகாபுத்தூருக்கு சீமானுக்கு அனுமதி கிடையாது.
ஏன் கொடிக்கம்பம் வைத்தல?
அனுமதி தடையை மீறி தான் போனாங்க.
யாருக்கும் அனுமதி கிடையாதுங்க, யாருக்கும் அனுமதி கிடையாதுங்க. முறைப்படி அனுமதி லெட்டர் கிடைத்தவங்களுக்கு போறதுக்கு முன்னாடி நெருக்கடி தராங்க. அதனால இந்த நெருக்கடியினால எங்களை மடக்கிட முடியும், குறைச்சிட முடியும்னு நினைக்காதீங்க. நாங்கள் மக்கள் சக்தியோடு இன்னும் வீரியமான போராட்டங்களை முன்னெடுத்தால் காலம் பதில் சொல்லும். 2026 இன்னும் தொட்டுவிடும் தூரத்தில் தான் இருக்கிறது. இனிமேலாவது நல்ல அரசியல் செய்ய பழகுங்க.
அப்ப
அத்தனை அதிகாரி சொன்னேன், அத்தனை அதிகாரிகள் கிட்ட அனுமதி வாங்கி முறைப்படி கொடியேற்றவே எங்களுக்கு அனுமதி கிடைக்கல. எந்த இல்லைங்க, இல்லை நாங்கள் பின்வாங்கல, எங்களை ஏற்ற விடலை.
கிடைக்கலன்னா தமிழக வெற்றி கழகம் பின்வாங்கிடுமான்னு கேக்குறேன்.
மகளிர் அணி போய் ஒரு பிரெட்டையோ பாலையோ கொடுக்க விடலை, அந்த இடத்துல ஒரு கொடிக்கம்பம் ஏற்ற விடலை. இது மட்டும் கிடையாது, முழுக்க முழுக்க நெருக்கடிகளுக்கு மத்தியில் தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம், இன்னமும் செய்வோம். ஏற்கனவே மதிப்புக்குரிய துணை பொதுச் செயலாளர் சிடிஆர் அவர்களும் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவர்ஜுனா அவர்களும் சொல்லியிருக்கிறார். நானும் தெளிவாக சொல்கிறேன், திமுகவை வீழ்த்த மக்கள் சக்தியோடு தான் நாங்கள் கூட்டணி வைப்போம். பாசிச சக்தியோடு சேர்ந்திருக்கிற யாரோடும் எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. அவர்களுக்கு எப்படியோ தெரியாது, எங்களுக்கு பாசிசமும் ஒன்றுதான், பாயாசமும் ஒன்றுதான். ஏற்கனவே மக்கள் தந்த கசப்பான பாடங்களை எல்லாம் மறந்து அவர்கள் பாசிசத்தோடு சேர்ந்து நிற்கிறார்கள். நாங்கள் அப்படி கிடையாது. மக்கள் சக்தியோடு சேர்ந்து திமுக என்ற இந்த நிர்வாக சீர்கேடாக நிற்கக்கூடிய இந்த சக்தியை நாங்கள் வீழ்த்தி காட்டுவோம். வேறு இப்ப தனியாக தான் நிற்கிறோம். எங்களுடைய ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்ற அந்த கொள்கை முழக்கத்தை ஏற்றுக்கொண்டு திமுக பாஜகவை தவிர மீதி இருக்கக்கூடிய எல்லா காவையும் சேர்த்துக்கங்க, யார் வந்தாலும் வரவேற்க கதவுகள் திறந்திருக்கிறது. ஆனால் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் அவர்கள், அவர்களினுடைய வார்த்தைகளை நான் சொல்ல முடியாது. ஒவ்வொரு திமுக கட்சிக்காரனுடைய வீட்டிலும் ஒரு தவெக தொண்டர் இருக்கிறார், ஒரு தவெக அனுதாபி இருக்கிறார், ஒரு தாவேக்காவினுடைய தோழர் இருக்கிறார். எனவே மக்கள் சக்தி என்பதை மாபெரும் சக்தி என்பதை மீண்டும் சுட்டிக்காட்டுகிறேன்.
நேற்று முளைத்த காளான்னு சொல்லிட்டு சேகர் பாபு, அதே மாதிரி விஜய் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு துரைமுருகன் உள்ளிட்டோர்லாம் விமர்சனம் வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
நேற்று முளைத்த காளான், அப்புறம் குழந்தைன்னு அர்த்தப்படுற பச்சா அப்படிலாம் அமைச்சர்கள் சொல்றது எங்களை பயன்படுத்தி ஐயா துணை முதல்வர் உதயநிதி அவர்களே அவங்க சொல்றாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அதனால் அதெல்லாம் அவர் வந்து அப்படி பேசக்கூடியவர் அவருடைய ரசிகர் தான். ஆனால் பாசிசத்தோடும் பாயாசத்தோடும் உறவில் இருக்கக்கூடிய யாரோடும் எங்களுக்கு நட்பும் இல்லை, எதுவும் இல்லை. எங்களுக்கு அங்கே வேலையே இல்லை. எங்கள் வேலை களத்தில், எங்கள் வேலை மக்களோடு.
அதிமுக.
தவெக எப்பவுமே மக்கள் சக்தி.
இல்ல அவரு.
கதை திரைக்கதை வசனம்னு புள்ளி அவர் பேரை போட்டுக்கோங்க.
இந்த
நல்ல கற்பனை, அது மிக ஒற்றுமையா இருக்கிறாங்க எல்லாரும்.
ஒரு வீட்டுல தவெகவோட ஓட்டு ஒரு ஓட்டாவது இருக்குன்னு சொன்னீங்க. தவெகவோட என்ன ஓட்டு ஒரு ஓட்டு வீட்டுல ஒரு ஓட்டு வாங்குறதா இல்ல ஓட்டை பிரிக்கிறதா?
இல்லைங்க, ஓட்டை பிரிக்கிறது எங்களுடைய வேலை கிடையாது. மக்களின் நம்பிக்கையை வெல்லணும், மக்கள் பணி செய்யணும். மக்களினுடைய நம்பிக்கையை வென்றது தான் எங்களுடைய வெற்றி தலைவர் செல்லும் திசையெல்லாம் கடல வரக்கூடிய கூட்டத்தை நம்ம பார்க்கிறோம்.
இல்ல, இப்ப பெரும்பான்மையா
அதனால ஓட்டை பிரிப்பதோ யாரோ ஒருவருக்காக வேலை செய்வதோ இது சிறுமைப்படுத்துவது. இது 2025, அடுத்து 2026. நான் ஆரம்பத்தில் சொன்னதை சொல்லி நிறைவு செய்கிறேன். மீண்டும் எங்கள் பெண்கள் மீது கை வைத்தால் மக்கள் போராட்டம் வெடிக்கும். நன்றி, வணக்கம்.
மாவட்ட